வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு பக்கம் நல்லதாவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை ஒரு பக்கம் வேண்டி இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம தலைமை எஸ்எஸ்கே இருக்காங்க. அவர் இருந்து ஒரு பக்கம் அஞ்சலிக்கு போன் பண்ணி என்னம்மா அஞ்சலி என்ன போய் டிராமாலாம் வேற லெவலில் தெருக்கி விட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சார் ஆமாப்பா நம்ம கெஸ் பண்ண மாதிரி 100% அப்படியே இருந்துச்சு. அந்த இலக்கியாவும் கௌதமும் சைடில் ஒளிஞ்சு வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நான் விட்டுருவேனா சரி டிராமா ஒரு பக்கம் அல்ட்ராவா போட்டு பிரச்சனை ஒரு பக்கம் வேற பக்கம் திசை திருப்பி விட்டு உடனே போயிட்டு பார்க்கணுமே அப்படியே அத்தை முன்னாடி ஒரு பர்ஃபார்மன்ஸை போட்டான் பாரு, அப்படியே ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டான். உடனே ஓன்னு ஒப்பாரி வச்சு லாஸ்ட்ல அஞ்சலியும் இலக்கியாவும் கௌதமும் வேணுமணி அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் கஷ்டப்படுத்துறதுன்னு சொல்லிட்டு என் வயிற்றுல அந்த குழந்தை இருக்கு, அந்த குழந்தை கொல்ல பாத்துங்க என்ன அஞ்சலி லூசு மாதிரி பேசினு இருக்கா, அவங்க எப்படி இங்க வந்து உனக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க, தேவையில்லாம நீ அவங்க மேல பழி போடாத அப்படின்னு சொல்லிட்டு அத்தை சொன்னாங்க. உடனே பார்க்கணுமே ஏய் அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அத்தை திட்ட உடனே அஞ்சலி இருந்து இலக்கியாவை அப்படியே சும்மா வர சொல்றாங்க. இலக்கியா வெளியே வராங்க. இந்த பாரு வரா பாரு இலக்கியா, என் குழந்தைய கருவை கலக்கிறதுக்கிட்டே வந்திருக்க, அந்த குழந்தை தான் உனக்கு பிரச்சனை இருந்தா புரி இருந்தா புரின்னு சொல்லிட்டு அப்படி இப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணி எப்படியோ ஒரு வழியா அதை சமாளிச்சிட்டம்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எப்போ சாமி இந்த மாதிரி எல்லாமா இருக்காங்க அஞ்சலி, உஷாரா இருக்கணும், அவங்ககிட்ட கரெக்டா பிளான் பண்ணி என்னென்ன பண்ணா ஏது ஏது பண்ணா எங்கெல்லாம் கரெக்டா கச்சிதமா பிடிப்பாலும் அந்த மாதிரி பிடிச்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் கரெக்ட் தான், அப்பா எல்லாமே கொஞ்சம் பார்த்து தான் நம்ம பண்ணணும், இல்லைன்னா லாஸ்ட்டாக நமக்கே ரிவீட் அடிச்சு விட்டு ஒரேடியாக இங்கேருந்து துரத்தி அடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. இது பேச பேச நல்லா தான் இருக்கு. ஒரு பக்கம் சுவாரஸ்யம் நடந்த ஒரு காமெடியோட ஒரு நகைச்சுவையோடையும் போயின்னு இருக்கு. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து இவங்களோட நடவடிக்கை அடுத்த காலடி தடம் அடுத்த அதான் முன்னேற்றத்துக்கு வைக்குவாங்களோ அதை வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து செய்யறாங்க. நம்ம கௌதம் இருந்து எப்படி இருந்தாலும் 7ஆம் தேதிக்கு மேல விட்டுருவாங்க, அதனால பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. ஆனா இருந்தாலும் அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஒரு பக்கம் சரி இன்றைக்கு ஓகே, திடீர் நாளை கார்த்தி வந்து என்னை ஏன் நான் தேடல, ஏன் நீ தேடல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்மளால முடிஞ்ச முயற்சியை நம்ம முடிஞ்சு எடுத்து சீக்கிரம் முடிவுக்கு கொண்டு வரணும், கார்த்தியோட ஆசை தான் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதை கேட்டதான் நம்ம கௌதம் இருந்து இதுவும் கரெக்டு தான், ஒருவேளை சொத்து எப்பவுமே எட்டுமே எட்டுமே கொடுத்துனே இருந்தா நம்மளை கடத்தினே இருக்க முடியும், ஒரே அவனை வச்சுட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்கல்ல. எல்லா விதத்திலும் நம்ம யோசிக்கணும். நீ எதுக்கும் கவலைப்படாத இலக்கியா, நான் பாத்துக்கிறேன், எப்படியோ ஒண்ணு என் தலையை உருட்டியாவது கார்த்தியை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கேன். இதை கேட்டது ஒரு பக்கம் சந்தோஷமாவும் இருக்கு, மறுபக்கம் கொஞ்சம் கவலையாவும் இருக்கு. என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு விதமான பதட்டத்தோடய போயின்னு இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே தாத்தா இருக்கால அவர் வந்து நம்ம கௌதம் அடுத்து பிசினஸ் இதை ரீதியா கொஞ்சம் வெளியே போயிட்டு கொட்டேஷன் போட வேண்டியிருக்கு. அந்த இடத்துக்கு எஸ்எஸ்கே வந்துடுறான், வயிற்றுல பிடிச்சிடும், எப்படியாவது தடுத்து நிறுத்தி கௌதம முன்னேறவே விடக்கூடாது, அவன் எப்பவுமே இப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றுலோட வந்துன்னு இருக்கான். இந்த எஸ்எஸ்கேக்கு வெக்கம் மானம் சூடு சொன்ன எதுவுமே இல்லையாடா, எதுக்குடா இந்த மாதிரி மானம் கெட்ட பொழப்பு அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் தோணுது. என்னங்க பண்றது, சொன்னாலும் அவன் திருந்த மாட்டான், திருந்தாத ஜென்மத்துக்கு சொல்லியும் பிரயோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா அவங்க இருந்தோன்னே அடுத்து நாம போய் கார்த்தியை பார்க்கணும். கார்த்தியை பார்த்து கார்த்திகிட்ட எப்படியாவது நம்ம ஏதோ ஒன்று பேசி அவனை அப்படியே நைஸாக வீட்டுக்கு கூட்டினதுக்கு பார்க்கணும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை கட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you.